வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இவங்க மீனாவை பற்றி சொல்கிறாங்க. அவங்க வேலைக்கு போகிறாங்கன்ட்டு அவங்க இஷ்டத்துக்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க, நான் சொன்னால் கூட கேட்க மாட்டேன்ட்டு. அப்போது அதுக்கு சரவணன் சொல்கிறாரு, அவங்களோட விஷயத்தில் நீ எதுக்காக தலையிடுறேன்ட்டு, அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னு அவங்க இஷ்டம் போல் வாங்குறாங்க, நான்லாம் அப்படி போகல, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களான்ட்டு, நீ எதுவும் அவங்கக்கிட்ட கேட்காம இருந்தாலும் பிரச்சனை வராதுன்னு அவர் சொல்லிட்டு படுத்துட்டாரு. அப்போ இவங்க கேட்குறாங்க, நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு வந்தால் என்ன பண்ணுவீங்கன்ட்டு, நான் அப்பா கிட்ட கொடுத்துட்டு உங்கள் செலவுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு அப்பா கிட்டே கேட்டு வாங்கிக்குவேன்ட்டு அவர் சொல்லிட்டு படுத்துடுறாரு. இவங்க இவங்க பாட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா என்கிட்ட கொடுங்க, நாம் நான் வேணுன்ற அளவு செலவு பண்ணிவிட்டு சாப்பாட்டுக்கு கொடுத்துட்டு மிச்சத்தெல்லாம் நம்மளோட எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்கிறேன்ட்டு இவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அவர் தூங்கிட்டு இருக்காரு. இவங்க முழிக்கிறாங்க. இதே நேரத்தில் மீனாவை செந்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ராஜி மெசேஜ் பண்ணியிருக்காங்கன்ட்டு அவங்க மெசேஜ் எடுத்து பார்க்குறாங்க. கதிர் வந்திருக்கான்ட்டு மாமா திட்டுறாங்கன்ட்டு அவளே போயிட்டு கதவு திறந்து விட்டா. அப்போ சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்களான்ட்டு இவங்க அந்த மெசேஜை பார்த்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாவோட ஃபோட்டோ பார்க்குறாங்க. அதை பார்த்தோன்னே இவங்க சோகமாயிடுறாங்க. என்ன யார் ஃபோட்டோன்னிட்டு அவங்க சொல்கிறாங்க, நானும் வேலைக்கு போயிட்டு வந்தேனாக்கா என்னோட முதல் சம்பளத்தை வாங்கி எங்கள் அப்பாவுக்கு பிறந்த நாளுக்காக நான் வாட்ச் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன், அது முடியாமல் போயிடுச்சு. இன்னும் ரெண்டு நாளில் அப்பாவோட ஐம்பதாவது பிறந்த நாள் வருதுன்ட்டு இவங்க வருத்தப்படுறாங்க. சரி அதுக்கு போயிட்டு வந்துடலாம், அப்பாவுக்கு வாட்ச் வாங்கி கொடுத்துட்டு வரலான்ட்டு அது இவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், நான் எங்கள் அப்பா பார்த்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு இருந்தால் கூட எப்படி சந்தோஷமாக வாழணும், அதை விட நான் சந்தோஷமாக தான் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அதை அவர் புரிஞ்சிக்க மாட்டுறாருன்ட்டு வருத்தப்படுறாங்க. சரி நாம வேணாம் அந்த பிறந்த நாளை போயிட்டு கலந்துக்கிட்டு நீ நினச்ச மாதிரியே அப்பாவுக்கு வாட்ச் வாங்கி கொடுத்துட்டு வரலாம்னு சொல்லும் போது அதெல்லாம் அவங்க கண்டுக்க மாட்டுறாங்க. போய் படுத்துடுறாங்க. இவர் சோகமாயிடுறாரு. பொழுது விடிஞ்சு ராஜி மீனா வந்துட்டு கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொல்கிறாங்க, அக்கா வந்ததுலேருந்து அவங்க தான் வந்துட்டு கோலம் போடுவாங்க, இன்றைக்கி நாம போட்டுக்கிட்டு இருக்கோம், தங்கமயில் அக்கா பார்த்தாக்கா திட்ட போகிறாங்கன்னுட்டு ஏன் அதுக்கு முன்னால் நாம போட்டோம் இல்லையா போடுன்ட்டு இவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, கதிர் ராத்திரி அவரோட ஃப்ரெண்டு வண்டி கேட்டாருன்ட்டு திருப்பி கொடுத்துட்டாராம். இவர் செகண்ட் ஹேண்ட்லேயோ இல்லை இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அதுக்கெல்லாம் ஜாஸ்தி பணம் செலவாகுன்ட்டு நான் டியூஷன் எடுக்கலான்னு பார்த்தா அதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சுன்ட்டு அது நேரத்துக்கு மீனா சொல்கிறாங்க, நான் வேலை செய்கிற இடத்துல கூட ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட பேசியிருந்தாங்க, அவங்களோட பசங்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்கணும் வீட்டிலே வந்துட்டுன்ட்டு, அதை வேணா நீ செய்கிறேன்னு கேட்குறாங்க. சரிக்கா இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, நான் மாமா கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அதை வந்து டியூஷன் எடுக்கிறேன்ட்டு நீ அவங்கக்கிட்ட சொல்லிடுக்கானிட்டு, இது கேரண்டி தானே சொல்லும்போது கேரண்டியாக சொல்லிடுங்க, நான் மாமா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன், நான் அவருக்கு உதவியாக இருக்கணுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இதே நேரத்தில் சரவணன் வேலை கிளம்புறாரு. அந்த நேரத்தில் தங்கமயில் வந்து நிற்கிறாங்க. ராத்திரி என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குதான்ட்டு, எனக்கு ஞாபகம் இல்லை என்னன்னு கேட்குறாங்க. நான் பேசிகிட்டு இருந்தேன்ட்டு நான் தூக்கம் வந்துடுச்சு தூங்கிட்டேன்னுட்டு அவர் கிளம்புற நேரத்தில் இவங்க தடுத்து நிறுத்துறாங்க. அந்த நேரத்தில் அவங்களோட ஃப்ரெண்டு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதை அவங்க ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அதில் அவங்களோட பிறந்த நாள் வந்திருக்குது, அவங்க வெளியே ட்ரிப்பெல்லாம் போயிருக்காங்கன்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி ட்ரிப்பெல்லாம் நாம போகலாமா, நீங்கள் மாமா கிட்ட சொல்லிவிட்டு நாம போகலான்ட்டு, அது எப்படி நான் போய்ட்டு கேட்க முடியும், அது அவங்களாவே சொல்லணுன்ட்டு அவங்களாவே எப்படி சொல்லுவாங்க, இதெல்லாம் நாமளாக கூட கேட்கலான்ட்டு நானெல்லாம் கேட்டால் நல்லா இருக்காது, அதனால் நேரம் வரட்டும் நான் கேட்குறேன்ட்டு அவர் கிளம்பிடுறாரு.
ராஜி வந்துட்டு கதிர் வாங்கி கொடுத்த பெண்ணை எடுத்து இவங்களோட ரெண்டு பேரோட பேர் எழுதி சந்தோஷப்படுறாங்க. ப்ரோமோவில் தங்கமயில் சாப்பாடு எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறா தெரிஞ்சுட்டு இதை பார்த்துட்டு ராஜி மீனாவும் கோமதிக்கிட்ட சொல்கிறாங்க, என்னத்தை நீங்கள் கெத்தாக இருந்தீங்க, அவங்கள தடுப்பீங்கன்னு பார்த்தாக்கா நீங்கள் அவ்வளோதானா, மாமியாரோட கெத்தை காட்டவே மாட்டீங்களான்ட்டு இவங்க கோமதிக்கு இவங்க ரெண்டு பேரும் தூண்டி விட்டுறாங்க. அதை பார்த்தோன்னா அவங்களுக்கு கோவம் வந்துடுது. தங்கமயிலுன்ட்டு கத்துறாங்க. எடுத்துகிட்டு போன தங்கமயில் அப்படியே ஷாக் ஆகிட்டு திரும்பி பார்க்குறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.